ஆனால் இது யாருக்கு அடையாளம்? தேவனை அறியாத ஜனங்கள், புறஜாதியாருக்கான அடையாளம். அவர்கள் நட்சத்திரத்தை பார்த்தபோது தேவன் பிறந்திருக்கிறார், தேவனை தொழுது கொள்ள வேண்டும். இப்போ நம்மளை பார்த்தா நம்ம தேவனை அவங்க தொழுது கொள்வாங்களா? நட்சத்திரத்தை கண்டு தேவனை தொழுது கொண்டாங்க. இப்போ நம்மளை பார்த்தா நம்ம தேவனை அவங்க தொழுது கொள்வாங்களா? அதுதான் மிக முக்கியமான விஷயம். இன்னைக்கு நம்மளை பார்க்கும் போது நம்ம ஆண்டவரை தொழுது கொள்ளணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு வருதா? அதாவது இந்த கடைசி காலத்தில் கிறிஸ்தவத்தில் அதாவது வசனத்தை விட்டு வழி விலகி போகிறது, கள்ள உபதேசம், இது நிறைய இருந்துச்சு. எல்லா காலத்திலும் இருக்கு, இயேசு காலத்திலேயே இருக்கு. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்லேயே கமாலியேல் சொல்றாப்புல, இந்த மாதிரி ஆட்கள்லாம் எழும்பும்போது நீங்கள் விட்டுருங்க, அவங்க தானாக அழிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இந்த கடைசி காலத்தில் கோமாளித்தனமான கிறிஸ்தவம் அதெல்லாம் பார்க்க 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 நம்முடைய தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுகிறதே அல்லாமல் தேவனுடைய நாமத்தை ஜனங்கள் தொழுது கொள்ளவில்லை.